சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆல் ஓவர் இந்தியா எங்க இருந்தாலும் நம்ம கொரியர் அனுப்ப முடியும்.
Super.
Cash on delivery options உண்டு. ஒரு மினி பேஸ் பேமெண்ட் ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் combo எடுக்கிறாங்கன்னா three thousand எடுக்கிறாங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணா போதும்.
ம் சூப்பர்.
பேலன்ஸ் வந்து கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணலாம். இதுல வந்து புதுசா நம்மளோட பிராண்ட்ல பாலிஸ்டர் டி ஷர்ட்ஸும் கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர். டென் டிஷர்ட் தௌசண்டா Guys?
Ten T shirts thousand. So இதுல வந்து சும்மா ரஃப் யூஸ் பாலிஸ்டர் இது premium quality just two thousand triple nine கொடுக்க போறோம்.
ஓகே, அதாவது மூணு ஷர்ட்டு, மூணு பேண்ட்டு, மூணு ஆக்சசரிஸா சேர்ந்து நைன் நைன் வந்துருச்சு.
மூணு ஆக்சசரிஸ், மூணு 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 எல்லாம் சேர்ந்து டூ ட்ரிபிள் நைன் நைன் வந்துருச்சு.
இனி ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று.
Hi bro, எப்படி இருக்கீங்க?
Hi bro, welcome. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கைஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா பேக் டு டூ மந்த்ஸ் கழிச்சு நம்ம வந்து பிஃபாரிக்கு வந்திருக்கோம். என்ன ஆஃபர் ஏதோ போட்டிருக்கேன்னு சொன்னார். என்ன ப்ரோ ஆஃபர் போட்டிருக்கீங்க?
ஆஃபர் சொல்லிடலாம் ப்ரோ. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்டாக்ஸ் வந்திருக்கு பாருங்க.
ம் ஆ ஓகே.
நம்ம ஃபேவரட்டான நெட்டட் ஷர்ட்ஸ்ல புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர்ஸ்ல.
சூப் ஆ okay.
And five hundred to six hundred ரேஞ்சில் இந்த ஸ்டாக் ஃபுல்லாக ஃபில் பண்ணியிருக்கோம்.
Five hundred to six hundred இது எல்லாமே.
ஆமாம், இதெல்லாமே five hundred to six hundred range.
Super bro. Okay.
Netted shirt மட்டும் செவன் ஃபிஃப்டி ஆஸ் யூஷுவல்.
ம் ம்
இது போக வாங்க அப்படின்னா நம்ம Instagram ஃபாலோ பண்ணுற கஸ்டமர்ஸ் தெரிஞ்சிருக்கும், உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்.
ஆ ம் ம் ஆமாம்.
நம்ம ஓன் பிராண்ட் காக்கில் இருக்கு இல்லையா, அதில் வந்து பிளைன் ஷர்ட்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம்.
Super bro. okay, இது வந்து உங்களோட ஓன் பிராண்ட்ஸா?
So full sleeve and half sleeve ரெண்டுமே இது நம்மளோட ஓன் பிராண்டு.
Super bro.
இது வந்து நம்மளோட டென்த் இயர், நம்ம பிராண்டோட டென்த் இயர் டென்த் இயர் நம்ம டிஷர்ட்ஸ் இன்னர்வேர்ஸ் அந்த மாதிரி ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
கோக்கலோட டென்த் இயர். ம் ஓகே.
இப்போ நம்ம ஷோரூம்ஸ்க்காக ஸ்பெசிஃபிக்காக ஷர்ட் லான்ச் பண்ணியிருக்கோம்.
Super bro. Okay. ம்
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் கலர்ஸ் இருக்கு.
டென் கலர்ஸ் அவைலபிளா?
ஆமாம், இங்கே டென் கலர்ஸ் நீங்கள் காமிச்சிருங்க.
ம் ம் ஓகே ஓகே.
ஸோ சேம் அதே டென் கலர்ஸில் உங்களுக்கு ஹாஃப் ஸ்லீவும் இருக்குது.
ஓ, சேம் டென் கலர்ஸில் half ஸ்லீவும்.
ten colour half ஸ்லீவும் இருக்குது.
Super bro.
இது பார்த்தீங்கன்னா சைஸ் எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
Okay. ம் எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆமாம் ப்ரோ, இப்போ லான்ச்சிங் ஆஃபராக இதுக்கு மட்டும் தனியாகவே ஒரு ஆஃபர் இருக்குது.
என்ன ப்ரைஸ்லாம் கோட் பண்ணியிருக்கீங்க? ம் ம்
ஃபுல் ஸ்லீவ் மூணு shirt thousand five hundred pure cotton shirts.
Okay
அதே மாதிரி ஹாஃப் ஸ்லீவ் மூணு ஷர்ட் தவிர தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்
ஓகே. இப்போ அது வந்து த்ரீ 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 ஷர்ட்ஸ் வந்து thousand five ஹண்ட்ரடா?
thousand five hundred full ஸ்லீவ்ல, half sleeve thousand two hundred தான்.
Okay okay bro. ஒன்றா எடுத்தால் எவ்வளோ ப்ரோ வரும்?
ஒன்று எடுத்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான்.
Six hundred. Okay
சரி, நம்ம பெரிய ப்ரைஸிங் எப்பவுமே இருக்காது. எம்ஆர்பி அது ரொம்ப இதெல்லாம் ப்ராப்பரான ப்ரைஸிங்கில் தான் இருக்கும்.
okay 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 okay. ம் ம் pure காட்டன்ல நம்ம.
Three shirt combo pure cotton shirts.
Okay okay bro.
So இப்போ இந்த மாதிரி புது ஸ்டாக்ஸ், புது ஆஸ் யூஷுவல் காம்போ ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கு.
ம்
பட் இதெல்லாம் எல்லாமே இப்போ வந்து காலேஜ் ரீஓப்பன் ஆகுது இல்லையா?
ஆமாம், ப்ரீ ஓப்பன் ஆகுது.
ஸோ
அதுக்கு ஏதோ ஒரு பிளானிங் வச்சிருப்பீங்களே.
காலேஜுக்கு அப்படின்னு சொல்லி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி ரெக்குயர்மெண்ட்டாக ஒரு காம்போ போட்டிருக்கோம். ஸோ நம்ம காம்போஸ் எப்பவுமே கஸ்டமர்ஸ் தேடி வந்து வாங்குவாங்க கூப்பிட்டு.
சூப்பர். ம் சூப்பர் bro.
என்ன இன்ஃபேக்ட் நம்ம ஷாப் ஓப்பனிங் போட்ட காம்போ எனக்கு அந்த காம்போ தான் வேணும்னு சொல்லி டூ டேஸ் பேக் கூட ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க.
Super bro. Super.
Shirt pant எல்லா ஐட்டம்ஸும் போட்டிருந்தோம் இல்லையா?
Ah
ஸோ இப்போ வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒரு ஸ்பெசிஃபிக் காம்போ போட்டிருக்கோம், அதை பார்த்துடலாம்.
so okay okay bro. என்ன ப்ரோ இவ்வளோ அடுக்கி வச்சிருக்கீங்க எனக்கா?
ப்ரோ உங்களுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம், யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம கா ஆஃபர் நேம் வந்து back to college offer, but எல்லாத்துக்குமே இந்த ஆஃபர் அப்ளிகபிள் தான்.
Okay bro. Okay
first offer என்னன்னு சொல்லிடுறேன். என்ன, இப்போ நம்ம five hundred to six hundred range shirts வச்சிருக்கோம் இல்லைங்களா?
okay okay bro.
So இந்த ஷர்ட்ல வந்து எனி த்ரீ ஷர்ட்ஸ் நம்ம ஓன் பிராண்ட் ஷர்ட்ஸ் புதுசாக லான்ச் பண்ணது
அதாவது five hundred to six hundred shirts இருக்கிற any three shirts.
Any three shirts. நம்ம Full section இப்போ பார்த்துட்டு வந்தோம் இல்லையா நம்ம பிராண்ட் வரைக்கும், அது எல்லாமே அதுக்குள்ள வர்றது தான்.
Okay. ம் ம் Okay bro.
So any three shirts first stock old, நம்ம ஓல்டு ஸ்டாக்கே கிடையாது.
ம்
டூ மந்த்ஸ் ஆச்சு கடை ஓப்பன் பண்ணி.
ம் ஆமாம் ஆமாம் ம்
பட் கணபதி ஸ்டோர்லேயே இருக்கு கொஞ்சம். நம்ம அது எந்த ஸ்டாக் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம் ம்
பேண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் பிராண்ட்ல லைக்ரா பேண்ட்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே, Super bro.
அது இந்த இந்த ஷார்ட்ஸ்க்கு முன்னாடியே லான்ச் பண்ணியிருந்தோம்.
காக் காக்கலே சூப்பர்.
காக்கில் நம்ம ஓன் பிராண்ட்ல லைக்ரா லான்ச் பண்ணியிருக்கோம். யூஸ்வலாக இல்லாமல் ஒரு சின்ன ஸ்ட்ரைப்போட வர்ற மாதிரி ஒரு பேண்ட் இது.
ஓகே ப்ரோ, இது ஃபோர் வேவா?
அதே மாதிரி இது four way Lycra.
Okay bro, super.
So அது ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, இப்போ காலேஜ் யூஸ் ஐடி யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, பிளைன்லேயும் இருக்கு.
ஆமாம் ப்ரோ.
ஃபோர் வே ஸ்ட்ரெச்சில் பிளைனும் வருது.
ஆ ஓகே ஓகே ப்ரோ. இது எவ்வளோ கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் ப்ரோ?
ஸோ இதோட ஸ்டாக்ஸ் ஒரு டூ டேஸ்ல வந்துடும் ப்ரோ. ரெண்டுலையுமே six colours six colours available.
ரெண்டுலையுமே உங்களுக்கு வந்து சிக்ஸ் கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு.
ஆமாம், நம்ம இன்ஸ்டா பேஜில் எல்லா கலர்ஸும் தனித்தனியாக காமிச்சிருக்கோம்.
Okay bro. Okay ஓகே ஓகே.
so Insta பேஜில் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு பேண்ட்டு, வேற என்ன கொடுக்கலாம், ஒரு பெல்ட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஒரு வேலெட்டு, ஒரு பர்ஃப்யூமு, இது எல்லாம் சேர்த்து just two thousand triple nine கொடுக்க போகிறோம்.
ம் சூப்பரு. ஆ அதாவது மூணு ஷர்ட்டு, மூணு பேண்ட்டு, மூணு ஆக்சசரிஸா சேர்ந்து நைன் நைன் வந்துருச்சு.
மூணு ஆக்சசரிஸ், மூணு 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 எல்லாம் சேர்ந்து டூ ட்ரிபிள் நைன்.
இனி ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று வந்துச்சுன்னா ரவுண்ட் ஆகிருமே, டென் ஆயிரும்.
நைன் வந்துருச்சு. ரவுண்ட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க இல்லையா, காலேஜ் ஐடி கார்டு மட்டும் நம்ம கிட்ட காமிக்கிறாங்க.
ம் ம்
அப்படி இல்லை வேற ஜென்ரலாக யாராச்சும் வராங்கன்னா நம்ம இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இதை ஸ்டேட்டஸ்ல ஏதோ ஒன்றில் ஷேர் பண்றாங்க, நமக்கு ஏதோ சின்ன சப்போர்ட் பண்றாங்கன்னா நம்ம எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் டிஷர்ட் இருக்குல்ல, இந்த டிஷர்ட்டை வந்து ஒரு டிஷர்ட் ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம்.
ஆ ம் ம் ஆமாம் ப்ரோ. Super bro. அப்புறம் வந்து டென் ஆயிடுச்சு. இதுவே
Ten products at two triple nine two triple nine.
ten products two triple nine guys.
So college ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேணுங்கிற எல்லா ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்டோம். இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ்ஸிங்க, அது நம்மகிட்ட இருக்குது.
ம் ஆமா, அதுதான், அது இருந்தா தான் வந்து ஃபுல்ஃபில் ஆகுமே.
இது வந்து Gandhimanagar ஸ்டோருக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஓப்பனிங் அப்போ வந்து ஃபிலா ஒரிஜினல் பிராண்டட் ஷூஸ் வச்சிருந்தோம்.
ஓகே. ஆமாம் ப்ரோ, ஆல்ரெடி பார்த்துருப்பாங்க.
ஒரு four thousand five thousand M R P shoes வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு போட்டிருந்தோம்.
ம் ம் ஆமா.
இப்போ அதில் ஆல்மோஸ்ட் ஸ்டாக்ஸ் முடிஞ்சது, ரொம்ப லிமிட்டடாக தான் ஸ்டாக்ஸ் இருக்கு, ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பேர்ஸ் தான் இருக்கு.
ம் ஓகே.
அந்த ஷூஸை ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுக்குறேன் இந்த காம்போ வாங்குறவங்களுக்கு மட்டும். தனியாக வந்தால் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
ஆ
இந்த காம்போ வாங்குறவங்களுக்கு இது வெறும் எயிட் ஹண்ட்ரட். அது ஸ்போர்ட்ஸ் ஷூஸும் வந்துடும், உங்களுக்கு கேஷுவல் ஷூஸும் வந்துடும்.
இதுலும் கேஷுவல்ஸும் வந்துடும். கைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டென் ப்ராடக்ட்ஸ் வந்து டூ ட்ரிபிள் நைனுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த காம்போ வந்து நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எம்ஆர்பி இருக்கிற, சாரி எம்ஆர்பி அதிகம், M R P வந்து three thousand to four thousand வருது.
எம்ஆர்பி வந்து three thousand to four thousand M R P வரும்.
இதுல இருந்தே அவங்க வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த காம்போலாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
நீங்க நான் சேலஞ்சாவே சொல்றேன், இந்த ஷூ வந்து கரண்ட் ஆர்டிகல். நீங்க ஆன்லைன்ல ஃபிலால போய் பார்க்கலாம்.
இந்த ஷூவா ப்ரோ?
ஆமா, அவங்களோட பிராண்டோட ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் ப்ரைஸே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நான் இதே ஷூ எயிட் ஹண்ட்ரட் கொடுக்குறேன் இப்போ.
ப்ரோ என்ன ப்ரோ சொல்றீங்க? செம ஆஃபரா.
அண்ட் இப்போ லைக்ரா ட்ரௌசர்ஸ் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு காட்டன்ல ப்ரீமியம் ட்ரௌசர்ஸ் இருக்கு இல்லையா, eight fifty to thousand range இருக்கிற ட்ரௌசர்ஸ், இதுல ரெண்டு எடுத்துக்கலாம்.
ம் ம் ஆமா. ஓ அது ரெண்டு எடுத்துக்கலாம் இந்த காம்போக்குள்ள.
அதுல மூணுக்கு பதிலாக இந்த ரெண்டு எடுத்துக்கலாம்.
ஓ okay okay,
Lycra pant வேண்டாம்னா அதுக்கு பதிலாக இதுல ரெண்டா எடுத்துக்கலாம்.
super bro. Lycra pants வந்து வேணான்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து ரெண்டு cotton trousers, cotton trousers வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு ட்ரௌசர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த காம்போல நீங்க வந்து எடுத்துக்கலாம்.
cotton trousers ரெண்டா கொடுத்துடலாம், காம்போல பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ப்ரோ, இது வந்து back to college offer போயிட்டு இருக்கு.
Back to college offer தான்.
இவ்வளோ இவ்வளோ
இப்போ நான் அதாவது டுவெல்த் ஜூன்லேருந்து ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த மந்த் எண்ட் வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் ரன் ஆகும்
ஸ்டார்ட் பண்றீங்க. ஓகே ஓகே, டுவெல்த் ஜூன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து இந்த மந்த் எண்ட் வரைக்குமே இந்த ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கா ப்ரோ?
ரன் ஆகும். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ஒரு ஷெல்ஃப் மட்டும் வச்சுட்டு இதுல இருந்தா ஷர்ட் சூஸ் பண்ணணும், இதுல இருந்தா பேண்ட் சூஸ் பண்ணணும்னு சொல்றதே கிடையாது.
ம்
Almost ninety percent of goods நம்ம கடையில் இருக்கிற ஷர்ட்ஸ் வந்து இந்த ஆஃபர் கீழே வந்துடும். ஒரு சில ப்ரீமியம் ஷர்ட்ஸ் தவிர மேக்ஸிமம் எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்துடும்.
சூப்பர். மேக்ஸிமம் எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்துடும்.
ப்ரீமியம் ஷர்ட்ஸுக்கு தனியாக ஒரு ஆஃபர் வச்சிருக்கிறோம்.
Super bro.
இந்த மாதிரி இருக்கிற ஷர்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு இப்போ லிமிடெட் டைம்க்கு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் buy two get one offer கொடுக்கலாம்.
ஓகே. ஓ, இது பை டூ கெட் ஒன்னா bro?
Buy two get one offer. இதோட எம்ஆர்பிஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும்.
Okay ஓகே
சிங்கிள் எடுத்தால் தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ப்ரைஸில் வரும்.
ஓகே ப்ரோ.
நாங்கள் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஷோரூமில் ஷாப்பிங் மாலில் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கிற ஷர்ட்டோட குவாலிட்டி இதில் இருக்கும்.
ம் ம் ஓகே
இதில் பேர் ஹவுஸ்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீமியமான பிராண்டு, அதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் வரும்.
ஓகே ப்ரோ. ஓகே.
ஸோ இதோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா நம்ம தௌசண்ட் தான் சேல் பண்ணிருக்கோம். ஸோ பேர் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு Premium brand.
ஓ, பேர் இது பேர் ஹவுஸ்ங்கிறது இது ப்ரீமியம் பிராண்ட் இல்லை? Okay bro.
So இந்த மாதிரி ப்ரீமியம் ஷர்ட்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் buy two get one.
ம்
But இது லிமிடெட் டைம் ஆஃபர், ஸ்டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான்.
ஓகே.
இந்த ஆஃபர் வந்து அன்லிமிடெட் டைம், மந்த் எண்ட் வரைக்கும் எத்தனை பேர் வந்தாலும் எத்தனை காம்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
இந்த மந்த் எண்ட் வரைக்கும் இது.
கண்டிப்பா
ஓகே கைஸ், பாத்தீங்க அப்படின்னா இந்த ப்ரீமியம் ஷர்ட்ல வந்து லிமிடெட் ஆஃபர்ஸ் தான் வந்து போயிட்டு இருக்கு. பை டூ கெட் ஒன். இதெல்லாம் ஒரு ஷர்ட் பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து two thousand five hundred rupees வரும். இவங்க வந்து தௌசண்ட்கே பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரோ.
தௌசண்ட் பண்ணிருக்கோம்.
தௌசண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஏன் டூ தௌசண்ட் ரெண்டு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீயா வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமா கண்டிப்பா
உங்களுக்கு வந்து தௌசண்ட் மிச்சமாகவும். மறக்காம நீங்க வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இந்த காலேஜ் பேக் டு காலேஜ் ஆஃபரையும் வந்து மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. டென் ப்ராடக்ட்ஸ் அது வந்து த்ரீ சாரி த்ரீ கிடையாது, டூ ட்ரிபிள் நைனுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே ப்ரோ, பேக். அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம வேற என்ன நம்ம கொண்டு வந்திருக்கோம்? டிஷர்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கோம்?
ப்ரோ. டிஷர்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம பிராண்ட்ல ஒன்று ஒன்றா லான்ச் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குது five sleeve T shirt.
Super bro.
இதில் பாலிஸ்டர் ரெகுலராக போகுது, பட் நம்ம காட்டன்ல பண்ணணும்.
ஓகே.
இது வந்து காட்டன் டிஷர்ட்டு.
ஓ ஆமா, இதுல பாலிஸ்டர் தான்.
பாலிஸ்டர் நிறைய பேர் பண்றாங்க, நம்மளும் பாலிஸ்டர் சப்ளை பண்றோம்.
Okay bro.
But cotton T-shirt நம்ம ஓன் பிராண்ட்ல போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா காக்கல் பிராண்டு, காக்கல் பிராண்ட்ல போட்டிருக்கோம்.
ஓ, இது கோக்கல் பிராண்ட். Super bro. ஓகே.
ஸோ இது five sleeve T-shirt, three T-shirts just six hundred.
Three T shirt காட்டன்ல உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஆமா, நான் உங்ககிட்ட டிஷர்ட் கொடுத்து போட சொன்னேன், பட் ப்ரைஸ் சொல்ல. ஸோ இது three T-shirts six hundred.
இல்ல ப்ரோ, இது வந்து இல்ல இல்ல இது கைஸ், இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த படையப்பா படத்துல சட்டையை கலட்டி விட்டு இது போடுவாங்க, மாப்பிள்ளை இவருதான் ஆனா சட்டை என்னதுங்கிற மாதிரி ஆக்கி விட்டாரு கடைசியில.
மாப்பிள்ள வருதா, பட் அவர் போட்டிருக்க சட்டை
கைஸ் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து அவங்களோட பிராண்ட்ல வந்து காட்டன்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஸ்லீவ் டிஷர்ட்ஸ். நம்ம வந்து பாலிஸ்டர் ஏதாவது நான் போட்டிருக்கேன் பாருங்களேன், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துருந்துருப்போம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா காட்டன்லயே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது ப்ரோ த்ரீ டிஷர்ட் வந்து six hundred rupees.
three T-shirt six hundred. இது போக என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன்.
Okay bro.
நம்ம ட்ராக் பேண்ட்ஸ் இருக்கு, three track pants and nine hundred இருக்கு.
Okay.
ஷார்ட்ஸ் இருக்கு, three shorts at seven hundred.
ம் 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 ம்
Round neck டிஷர்ட்ஸ்ல கொஞ்சம் நல்ல ட்ரை ஃபிட் காட்டன் டிஷர்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கு.
எல்லாமே இருக்கு.
And as usual ten T-shirts at thousand. அது வந்து நம்ம அந்த ஃபோர் டிஷர்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம் இல்லையா, அந்த டிஷர்ட் வந்து அங்கே இருக்கு.
ஓகே. ஓ, இங்க இருக்கா?
அந்த யூஷுவல் இது வந்து நல்ல quality T-shirts, ten T-shirts at thousand கொடுக்குறோம்.
ம் சூப்பர் ப்ரோ.
இதுல வந்து புதுசாக நம்மளோட பிராண்ட்ல பாலிஸ்டர் டிஷர்ட்ஸும் கொண்டு வந்திருக்கோம்.
டென் டிஷர்ட் தௌசண்டா guys?
Ten T-shirts at thousand. So இதில் வந்து சும்மா ரஃப்யூஸ் பாலிஸ்டர், இது premium குவாலிட்டின்லாம் சொல்ல மாட்டேன்.
Okay okay okay.
இது வந்து டென் டிஷர்ட்ஸ் அட் தௌசண்ட்ல நம்மளோட பிராண்ட்ல பாலிஸ்டர் டிஷர்ட்ஸும் புதுசாக கொண்டு வந்திருக்கோம்.
ஓ, இதுவும் வந்து அதே தான் ten T-shirt.
ஆமாம், நம்மளோட பிராண்ட் வந்து மோஸ்ட்லி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிராண்டு தான்.
Okay bro.
Quality அதே அந்த ப்ரைஸுக்கு அந்த குவாலிட்டி ஒர்த்தாக இருக்கும்.
Okay bro. Okay.
அதுதான் நம்மளோட அஷூரிட்டி.
இதெல்லாம் ட்ரை ஃபிட் மாதிரி இருக்கு ப்ரோ. இதெல்லாம் ஜிம்முக்கு ரன்னிங்க்கு தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம் இதெல்லாம்.
ட்ரை ஃபிட் ஜிம் யூஸுக்கு அதுக்கெல்லாம் ரெகுலர் யூஸ்க்கு பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ப்ரோ, இது ஆமா இதுலயும் கொடுத்துடலாம்.
நம்ம அந்த ஃப்ரீ டிஷர்ட் கொடுக்கணும் ஒரு டிஷர்ட், அது இதில் வேணாலும் கொடுத்துடலாம், இதில் கொடுத்துடலாம், அந்த மாதிரி காட்டன்லேயும் கொடுத்துடலாம்
ஓகே, இதுலயும் கொடுத்துடலாம், இதுலயும் இந்த மாதிரி இதுலயும் கொடுத்துடலாம். சூப்பர் சூப்பர் கைஸ். பாத்தீங்க அப்படின்னா இது மட்டும் கிடையாது, இவங்க கிட்ட வந்து பத்து டிஷர்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன் என்னென்ன மாதிரி டிஷர்ட்ஸ் இருக்குன்னு நான் வந்து ஷார்ட்ஸ்ல போடுவேன், அதை வந்து நீங்க பாப்பீங்க. இவங்க பாத்தீங்கன்னா இவங்களோட ஓன் பிராண்ட்லயும் வந்து காக்கல்லையும் வந்து இந்த மாதிரி டிஷர்ட்ஸும் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பண்ணாதது பாத்தீங்கன்னா இன்னும் ஜாகர் ஜீனெல்லாம் தான், ட்ராக்ஸ் அதெல்லாம் வந்துரும் நினைக்கிறேன், மோஸ்ட்லி வந்துரும்.
ப்ரோ. அது கூடிய சீக்கிரம் வரும். இப்போவே நம்ம கொஞ்சம் நல்ல டொமஸ்டிக் பிராண்ட்ஸ் வச்சிருக்கோம்.
Super super.
So நம்ம பிராண்ட்ல இப்போ ஒரு ப்ராடக்ட் நம்ம ஒரு ப்ராடக்ட் போட்டோம்னா அதை ப்ரொலாங்காக பண்ணணும், ரெகுலராக சப்ளை பண்ணணும்.
ம்
இப்போ ஷர்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ப்ரோ,
ஷர்ட்ஸில் நெக்ஸ்ட் பிரிண்டட் செக்ஸ் எல்லாமே வரப்போகுது. இதே பட்ஜெட் ப்ரைஸில் நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் வரப்போகுது.
பாருங்க. Okay bro.
And main fit and comfort மெயினாக. இப்போ நான் போட்டிருக்கேன் ஃபிட் எப்படி இருக்கு?
ம் ஆ இது உங்களோட own brand.
இது ஃபிட் கம்ஃபர்ட்டாக இருக்கா?
Okay okay, super super bro.
so இது வந்து நம்ம ஓன் பிராண்ட் ப்ராடக்ட் தான். நம்மளோட ஃபுல் ஸ்லீவ் டி ஷர்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ராடக்ட் அது.
ஆமா ஆமா. Okay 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 bro. Okay, இப்போ இதுதான் காம்போ, நம்மகிட்ட காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் இதான் போயிட்டு இருக்கு.
ஆமாம், இப்போ காம்போ தான். ஸோ கைஸ், நம்மளோட இன்ஸ்டா ஐடி கீழ இருக்கும். ஸோ ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு நம்ம டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம பிரதர் வந்து ப்ராடக்ட்ஸ் அப்டேட்ஸ், ஆஃபர் அப்டேட்ஸ் போடுவார்.
ம்
பட் ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து
டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நான் ஒரு ஒரு பாத யாத்திரை மாதிரி நான் வந்துருவேன் இங்க.
ஆமாம், இல்லை பர்ச்சேஸ்க்கு வருவேன்னு சொல்லுங்க, அப்போ கையில் அப்படியே ஃபோனை வச்சு வீடியோ எடுக்கிறீங்க.
ஐயோ சாரி, பர்ச்சேஸ்க்கு. ஓகே ஓகே ப்ரோ, பர்ச்சேஸ்க்கு வந்துடுவேன். அப்படியே நமக்கு வீடியோவும் நம்ம வந்து பண்ணிடுவோம். ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படின்னா Coimbatore ல நான் வந்து நிறைய பேர் ஷாப்லயும் நம்ம வந்து இப்போ கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இவங்க கிட்ட எடுக்கிறவங்க இந்த காம்போஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷோ ஷார்ட்டா நான் சொல்லுவேன், இந்த அளவுக்குலாம் காம்போஸ் வெளியே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அதான் டூ ட்ரிபிள் நைனுக்குலாம் ஒரு வந்து டென் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து யாருமே தர மாட்டாங்க.
Thank you thank you.
அதுவும் இல்லாமல் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஐடி கார்டெலாம் காட்டணும், இந்த டிஷர்ட்லாம் கொடுக்காது. இந்த டிஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாகவும் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஒரு டிஷர்ட்டே வரும்ல ப்ரோ, அந்த டிஷர்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருமா?
கண்டிப்பா. அண்ட் நீங்க சொன்னதுல நான் ஒரு பாயிண்ட் மட்டும் ஆட் பண்ண வரேன்.
ம் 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 கம்மி பண்றதா தான் எல்லாம் இருக்கும்.
பொதுவா ஜென்ரலா டிஸ்கவுண்ட்ஸ் அப்படின்னாலே பிரைஸ் இன்க்ரீஸ் பண்ணி கம்மி பண்றது நிறைய பேர் பண்ணுவாங்க.
ஆமா.
ஜென்யூன் டிஸ்கவுண்ட்ஸ் நிறைய ஷாப்ஸ் கொடுக்குறாங்க.
ம் ஆ
நம்மளது ஜென்யூன் டிஸ்கவுண்ட், என்ன பிரைஸ் இருக்கோ அதுல இருந்தா கம்மியா வரும். இப்போ நான் வந்து த்ரீ பீஸ் காம்போ ஷர்ட்டே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
அதுதான். ம்
இப்போ அந்த பேண்ட்ல மூணு எடுத்துட்டா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதுலேயே த்ரீ தௌசண்ட் முடிஞ்சிருச்சு.
ம் முடிஞ்சிருச்சு. ஆமா.
சரிங்க, தனியாக காம்போ எடுத்தா அது பெனிஃபிட் தான். அண்ட் அது போக இந்த டோட்டலாக எடுக்கிறவங்களுக்கு இது ஒரு பர்ஃப்யூம், ஒரு வேலட், இதெல்லாம் சேர்ந்து ஒரு five hundred six hundred worth இருக்கும்.
ம் ம் அதான் ஒரு காலேஜ் பர்சன் வந்து எப்படி ஒரு என்ன என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்குமோ அது அத்தனையுமே வந்து இங்க வந்து ஒரு த்ரீக்கு நீங்க வந்து தாராளமா எடுத்துட்டு போய்க்கலாம்.
என்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்கோ அதுக்காக.
மறக்காம நீங்க வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க.
அண்ட் இது வந்து நம்ம GANDHI MANAGAR ஷாப்லேயே அவைலபிள். இதே ஆஃபர் நம்ம கணபதியிலே அவைலபிள்.
கணபதிலையும் கணபதிலையும் அவைலபிள்.
அங்க பர்ச்சேஸ் பண்றவங்க அங்க ஷூ இருக்காது. ஸோ அங்க பர்ச்சேஸ் பண்றவங்க ஷூ வேணும் அப்படின்னா அங்க இருக்கிற பில் காமிச்சிட்டு நம்ம GANDHI MANAGAR ஷாப்ல கிளைம் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ப்ரோ. இதே அதாவது இந்த காம்போவை நீங்க கணபதியில நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். Coimbatore கணபதி பக்கத்துல இருக்கிறவங்க நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் அங்க இருந்து வந்து அந்த காம்போ வாங்கின பில் காமிச்சிட்டு இங்க ஷூ வாங்கிக்கலாம்.
இங்க ஷூ வந்து எயிட் ஹண்ட்ரடுக்கு வாங்கிக்கலாம்.
அந்த ஃபீலா இந்த ஷூ வந்து எயிட் ஹண்ட்ரட்க்கு வாங்கிக்கலாம்.
இல்லை ஷூ எயிட் ஹண்ட்ரடுக்கு வாங்கிக்கலாம்.
சூப்பர் ப்ரோ. அதுவும் இல்லாம ப்ரோ இப்போ வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பெஸ்ட் ஆஃபர் நம்ம சொல்லிட்டோம்.
ஆ
ஐடி கார்டு காட்டினா வந்து நம்ம இந்த மாதிரி டிஷர்ட் தரோம்.
டிஷர்ட் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
இப்போ ஐடி கார்டு இல்ல நம்ம வந்து ஐ மீன் நான் இப்போ நானே வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணலாம் எனக்கு?
ஆ ப்ரோ இப்போ சரி ஓகே ஃபைன்.
ஆ
இப்போ Instagram யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
நம்ம இந்த வீடியோ வந்து இன்ஸ்டா ரீல்ஸாகவும் நம்ம போடுவோம்.
ம்
ஸோ அதை மட்டும் வந்து அவங்க ஸ்டோரியில் ஷேர் பண்ணி ஒரு நாலஞ்சு பேர் டேக் பண்ண சொல்லுவோம். இந்த டிஷர்ட் ஃப்ரீ கொடுத்துடலாம்.
சூப்பர். ஓ இது கைஸ் பேட்ச்.
எனக்கு ஒரு மார்க்கெட்டிங் சப்போர்ட்டாக இருக்கும்.
நான் வந்து அதை யூஸ் பண்ணேன். ஸோ நம்ம வேற எந்த வகையிலையும் பெரிய இன்ஃப்ளூயன்சஸ் அந்த மாதிரி பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது.
யூஸ் பண்ணி. ம் ம்
யூடியூப் சேனல் நீங்க போடுறீங்க அண்ட் Instagramல நம்ம ஓன் வீடியோஸ் போடுறதோட சரி.
ப்ரோ பெரிய இன்ஃப்ளூயன்சர் நானும் பெருசு தான் அளவுக்கு கொஞ்சம்.
நீங்க என் ஃப்ரெண்டு முதல்ல, என் கஸ்டமரு, அதுக்கப்புறம் தான் யூடியூபர் எனக்கு.
Thank you கைஸ். பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் ஐடி கார்டு காட்டினீங்கன்னா இந்த வந்து இந்த டிஷர்ட் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதாவது டென்த்து டென்த்து ப்ராடக்ட் இது வந்து நைன் இல்லாமல் டென்த் ப்ராடக்ட். இப்போ வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இல்லாமல் இப்போ நார்மலாக நீங்கள் வந்து ஒரு ஒரு ரேண்டம் பீப்புளாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களோட Instagram ஐடியை வந்து நீங்கள் வந்து நான் இந்த வீடியோவை நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நீங்கள் வந்து அவங்களோட ஸ்டோரியில் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து தாராளமாக இங்கே வந்து இந்த மாதிரி காம்போ வந்து வாங்கிக்கலாம்.
ஷார்ட்ஸ் வீடியோ வச்சா போதும். அதே நம்ம இன்சிஸ்டிங்கா சொல்றதுல ஒரு ரெக்வஸ்டா சொல்றோம். நாங்க ஒரு நல்ல ப்ராடக்ட் கொடுக்குறோம், நீங்க வந்து அதை எடுக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க அதை வைக்க போறீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, அவ்வளவுதான்.
ஆமாம். ம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும். இல்லை இல்லை அதான் நல்ல காம்போ ப்ரோ, நல்ல நல்ல காம்போ, நல்ல காம்போன்னு மட்டும் சொல்றீங்க. நல்ல காம்போ ஆக்சுவலாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சூப்பர் காம்போ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நீங்கள் வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இவங்க ரெண்டு ஷாப் இருக்கு, கணபதிலேயே ஒரு ஷாப் இருக்கு, Gandhimanagarல ஒரு ஷாப். ரெண்டு ஷாப்போட அட்ரஸையும் வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இவங்களோட Instagram ஐடியும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் நான் போடுறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன். மறக்காம நீங்கள் வந்து அந்த பேஜை போய் விசிட் பண்ணிக்கோங்க.
அண்ட் Coimbatore ல இல்லாத பீப்புள் வெளியூர்ல இருக்கீங்கன்னா நம்ம ரெண்டு ஷாப்லயுமே வீடியோ கால்ஸ் தான் நம்ம அட்டன் பண்றோம்.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ப்ரோ.
போட்டோ சென்ட் பண்றது இல்லை அஸ் யூஷுவல், ஏன்னா செலக்ட் பண்ணுவாங்க, அந்த அடுத்த கஸ்டமர் வரும்போது போகும்.
ம் ம்
ஸோ வீடியோ காலில் நீங்க அட்டன் பண்ணலாம். ரெண்டு வீடியோ காலில் உங்க வீடியோ ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பர். ம்
நீங்க வீடியோ காலில் காலைல ஷாப்போட எல்லா ப்ராடக்ட்ஸையும் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஆல் ஓவர் இந்தியா எங்க இருந்தாலும் நம்ம கொரியர் அனுப்ப முடியும்.
Super
cash on delivery options உண்டு. ஒரு மினி பேஸ் பேமெண்ட் ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் இந்த காம்போ எடுக்கிறாங்கன்னா த்ரீ தௌசண்ட் எடுக்கிறாங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணா போதும்.
ம் super super bro,
balance வந்து கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணலாம். But courier charges and cash on delivery charges extra வரும்.
super bro. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம நீங்க வந்து ஷாப்பு கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Coimbatore பீப்புளா இருக்கீங்க, இந்த Coimbatore சரௌண்டிங் பீப்புளா இருந்தீங்க, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நீங்க பி ஃபோர் நாளையிலேருந்தே வந்துருங்க.
கண்டிப்பா நாளை காலையில இருந்து ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
பெஸ்ட்டே அதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியம் ஷர்ட்ஸ் வந்து இவங்க வந்து வச்சிருக்காங்க. காம்போலையும் ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம நீங்க விசிட் பண்ணுங்க. Okay bro, thank you, thank you so much for thank you for this combo for students, college students.
Thank you, thank you so much. கண்டிப்பாங்க, thank you, thank you, thank you.
மறக்காம நீங்க வந்து இன்னும் நிறைய காம்போ போடணும். இன்னும் இருபத்தஞ்சு ப்ராடக்ட் போடணும் மூவாயிரம் ரூபாய்க்கு.
கண்டிப்பா இருபத்தஞ்சு ப்ராடக்ட் மூணாயிரம் ரூபாய்க்கு போட்டுடலாம் ப்ரோ. சொல்லிட்டீங்கல்ல, இருபத்தஞ்சு ப்ராடக்ட் மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம அடுத்த காம்போ அது போடுறோம்.
ஐயோ சுய்யோ காலி, உண்மையே சொல்லி அது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க மட்டும் சொல்லிடாதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இருபத்தஞ்சு ப்ராடக்ட் மூணாயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பா போட்டுடலாம். அது ஒர்த்தா இருக்கும். சும்மா பேருக்கு நம்ம ஐம்பது ரூபா நூறு ரூபா ப்ராடக்ட் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ப்ராடக்ட் மூணாயிரம் ரூபாய்க்கு போட்டுறேன்.
அப்ப வந்து இப்ப வந்து இப்படி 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 நின்னுட்டு twenty five products three thousand two triple nine coming சூன்னு போட்டுடலாம்.
போட்டுருங்க, கண்டிப்பா போடுங்க.
ஓகே கைஸ், இதுதான் வீடியோ. பாத்தீங்கன்னா மறக்காம நீங்க வந்து ஷாப் விசிட் பண்ணுங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thank you.